அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாக்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்குது, அதாவது பெயர்கள். அது என்னென்ன பெயர்கள், பெயருக்குண்டான பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லா ஹுவ. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மானு அருள்மிக்கவன், அர் ரஹீமு அன்பு மிக்கவன், அல் மலீகு பேரரசன், அல் குத்தூசு பரிசுத்தவானன், அல் சலாமு குறையற்றவன், அல் முஅமினு அபயமளிப்பவன், அல் முஹைமினு கண்காணிப்பவன், அல் அசீசு மிகைப்பவன், அல் ஜப்பாரு சர்வாதிகாரமிக்கவன், அல் முத்தகப்பிரு பெருமை கொள்பவன், அல் ஹாலிகு படைப்பவன், அல் பாரிஉ உண்டாக்குபவன், அல் முசவ்விரு உருக்கொடுப்பவன், அல் கஃபாரு மிக மன்னிப்பவன், அல் கஹாரு அடக்கியாள்பவன், அல் வஹாபு கொடை கொடுப்பவன், அர் ரஜ்ஜாக்கு உணவளிப்பவன், அல் ஃபத்தாஹு வெற்றியளிப்பவன், அல் அலீமு அறிவுமிக்கவன், அல் காபிலு கைப்பற்றுபவன், அல் பாசித்து விரிவாக்குபவன், அல் ஹாஃபிலு தாழ்த்துபவன், அர் ராஃபிஉ உயர்வளிப்பவன், அல் முஐஸு கண்ணியம் அளிப்பவன், அல் முதில்லு இழிவாக்குபவன், அஸ் சமீஉ கேட்பவன், அல் பஷீரு பார்ப்பவன், அல் ஹகமு தீர்ப்பளிப்பவன், அல் அதுலு நீதமானவன், அல் லத்தீஃபு இரக்கமிக்கவன், அல் ஹபீரு மிக அறிபவன், அல் ஹலீமு சகிப்பு மிக்கவன், அல் அலீமு மகத்துவமிக்கவன், அல் கஃபூரு மன்னிப்பு மிக்கவன், அஷ் ஷகூரு நன்றிக்குரியவன், அல் அலியு உயர்வு மிக்கவன், அல் கபீரு மாபெரியவன், அல் ஹஃபிலு பாதுகாப்பவன், அல் முகீத்து உணவு ஊட்டுபவன், அல் ஹசிபு கணக்கு கேட்பவன், அல் ஜலீலு வலிமை மிக்கவன், அல் கரீமு சங்கை மிக்கவன், அர் ரகீபு மிக கவனிப்பவன், அல் முஜீபு பதிலளிப்பவன், அல் வாசிஉ வியாபித்தவன், அல் ஹக்கீமு ஞானமிக்கவன், அல் வதூது பிரியமிக்கவன், அல் மஜீது மாண்புமிக்கவன், அல் பாஇசு எழுப்புபவன், அஷ் ஷஹீது சாட்சியமானவன், அல் ஹக்கு மெய்யானவன், அல் வக்கீலு பொறுப்பாளன், அல் கவியு சக்திமிக்கவன், அல் மத்தீனு உறுதிமிக்கவன், அல் வலிய்யு நேசமிக்கவன், அல் ஹமீது புகழ்மிக்கவன், அல் முஹ்ஸி சூழ்பவன், அல் முப்திஉ துவக்குபவன், அல் முஈது மீட்பவன், அல் முஹ்யி வாழ்வளிப்பவன், அல் முமீத்து மரணமாக்குபவன்.
அல் ஹய்யு வாழ்வுள்ளவன். அல் கய்யிமு நிலைப்படுத்துபவன். அல் வாஸிது பெறுகிறவன். அல் மாஜிது கௌரவமுள்ளவன். அல் வாஹிது தனித்தவன். அல் அஹது ஏகன். அஷ்ஷமது தேவை கொள்ளப்படுபவன். அல் காதிரு ஆற்றலுள்ளவன். அல் முக்ததிரு வல்லமையுள்ளவன். அல் முகத்திமு முற்படுத்துபவன். அல் முஅக்கிரு பிற்படுத்துபவன். அல் அவ்வலு முதலானவன். அல் ஆஹிரு முடிவானவன். அல் லாஹிரு வெளியானவன். அல் பாத்தினு உள்ளானவன். அல் வாலி அதிகாரமுள்ளவன். அல் முத்தஆலி மேன்மையுள்ளவன். அல் பர்ரு நலவு புரிபவன். அத் தவ்வாபு மீட்சியளிப்பவன். அல் முன்தகிமு பழிதீர்ப்பவன். அல் அஃபுவ்வு பிழை நீக்குபவன். அர் ரஊஃபு பரிவுமிக்கவன். மாலிகுல் முல்கி அரசுகளை ஆள்பவன். துல் ஜலாலி வல் இக்ராம் சங்கையும் வல்லமையுள்ளவன். அல் முக்ஸித்து நேர்மையாளன். அல் ஜாமிஉ ஒன்று சேர்ப்பவன். அல் கனிய்யு தேவையில்லாதவன். அல் முக்னி செல்வமளிப்பவன். அல் முஅத்தி கொடுப்பவன். அல் மானிஉ தடுப்பவன். அல்லாரு இடருண்டாக்குபவன். அன் நாஃபிஉ பயன் தருபவன். அன் நூரு ஒளியானவன். அல் ஹாதி நல்வழி காட்டுபவன். அல் பதீஉ புதுமையாகப் படைப்பவன். அல் பாக்கி நீடித்தவன். அல் வாரிசு உரிமையாளன். அர் ரஷீது நேர்வழி செலுத்துபவன். அஸ்ஸபூரு பொறுமை மிக்கவன். அஸ்ஸாதிகு உண்மையாளன். அஸ்ஸத்தாரு மறைப்பவன். அல்லாஹு தாலாவின் திருநாமங்களை ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹுவிற்கே எல்லா புகழும்.
ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் தாலாவினுடைய அழகிய திருநாமங்களை யார் மனப்பாடம் பண்ணுறாங்களோ அவங்க வந்து சொர்க்கத்திற்கு செல்லுவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அழகிய திருநாமங்களுக்கு அதிகமான பலன்கள் இருக்குது. அதனால் இந்த திருநாமங்களை அதிகம் அதிகமாக ஓதணும். இதனுடைய பலன்கள் அனைத்தையுமே நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆமீன்.